ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில தேவ வார்த்தை மூலமாக தேவ பிள்ளைகளை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இந்த நாளுக்குண்டான சகல நன்மையினால உங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக. இந்த கான்ஃபரன்ஸ் கால் மூலமாக தேவ வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயும் பெரிய காரியங்களையும் நன்மையானவர்களை செய்வாராக. ஸ்தோத்திரம். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தைக்குள்ளாய் நாம் கடந்து செல்வோம். சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பனிரெண்டு. நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் கேதுரு போல் வளருவான். நீதிமான் பனையை போல செழித்து. முதல் வார்த்தையாக நீதிமான் பனையை போல செழிப்பான் என்று வேதம் சொல்கிறது. வேதத்துல அநேக மரங்களை குறித்து வேதம் நமக்கு கற்பிக்கிறது. கொப்பேர் மரத்தை குறித்தும், சித்தி மரம், கேதுரு மரம், அத்தி மரம், சந்தன மரம், இப்படியாக எண்ணற்ற மரங்களை வேதத்துல நாம் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒவ்வொரு விசேஷித்த தன்மை குணம் கொண்டதை நாம் பார்க்கிறோம். அதில் மிக முக்கியமாக நாம் நன்கு அறிந்த மரமான இந்த பனை மரத்தை குறித்து நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். நீண்டு மிக உயரமாக வளரக்கூடியதான ஒரு மரம். அந்த மரத்தினுடைய அந்த பனை மரத்தினுடைய எல்லா பகுதியிலேயும் பூமியிலிருந்து மேலே இருக்கிற ஒவ்வொரு பகுதியையும், அது மரமா இருந்தாலும் இலையா இருந்தாலும் அந்த தண்டு பகுதியாக இருந்தாலும் அல்லது பழமா இருந்தாலும், அந்த பழம் நொங்கு கொடுக்கிறது, அதிலிருந்து விதை போட்டு அதிலிருந்து கிழங்கை நாம் எடுக்கிறோம். இப்படியாக பனைமரம் நமக்கு முழுவதும் நன்மை பயக்கிற மரமாய் காணப்படுகிறது. மாத்திரமல்ல, இந்த பனை மரம் எந்த சூழ்நிலையும் மிகப்பெரிய காற்றடித்து புயலடித்தாலும் பனைமரம் கீழே விழாது, உறுதியாய் நிற்கிற ஒரு தன்மையுடைய ஒரு மரம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். மாத்திரமல்ல, அது எத்தனை வருஷம் மழை இல்லாமல் காணப்பட்டாலும் தண்ணீர் இல்லாமல் இருந்தாலும் இந்த மரம் தன்னுடைய தன்மையை ஒரு நாளும் மாற்றிக்கொள்ளாத ஒரு மரமாய் காணப்படுகிறது. எனவேதான் தேவன் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார், தேவ மனிதர்கள் அந்த இடத்திலே குறிப்பிடுகிறார்கள், பனையை போல நீதிமான் செழிப்பான் என்று பார்க்கிறோம். என் அன்பானவர்களே, அந்த பனை மரம் எந்த அளவுக்கு மேலே உயரம் கொள்கிறதோ நாம் நன்கு அறிந்த வண்ணம் பூமிக்கு கீழே பல நூற்றுக்கணக்கான வேர்களை கொண்டு இந்த பூமிக்கு கீழாக இந்த பனை மரம் வேர்கள் உள்ளே செல்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்னும் சயின்ஸ் சொல்கிறது, உள்ளே அந்த பனை மரத்தினுடைய வேர்களில் ஒரே பஞ்சா ஒரு கட்டு போல இருக்கிறது. நம்ம விரல்கள் பெருசா இல்ல, ஒரு விரல்கள் சைஸ் தான் ஒவ்வொருடைய வேர்களும். அந்த வேர்கள் அப்படியே பூமிக்குள்ளாய் ஊடுருவி பாய்ந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு தக்கதாக மேலே எந்த அளவுக்கு வளருகிறதோ அந்த அளவுக்கு பூமியில கீழே வளர்ந்து அந்த எல்லா வேர்களை சுற்றியும் கீழே தண்ணீர் வைத்திருக்குமா. அதனுடைய வேருடைய தன்மை ஒரு ஸ்பாஞ்ச் போல ஒரு லேயர் அதில் இருக்கிறதை பார்ப்போம். இப்படியாக விசேஷித்த ஒரு குணம் கொண்டதான ஒரு மரம் பனை மரம். வேதத்துல தேவன் சொல்கிற ஆண்டவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்னாம் அதிகாரத்துல சங்கீதம் ஒன்னாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். ஒரு மனுஷனை சொல்கிறார், தன் காலத்தில் தன் கனியை தந்து அவன் இலையுதிராக இருக்கிற ஒரு மரத்தை போல் இருப்பான் என்று மரத்தை குறித்து அங்கே ஒரு மனிதனுக்கு ஒப்பிடுகிறதை மூன்றாம் சங்கீதத்துல நாம் மூன்றாம் வசனத்துல நம்ம பார்க்க முடியும். அப்போ இங்கே விசேஷித்த வண்ணமாய் ஒரு பனையை இங்கே ஒரு நீதிமானுக்காக கம்பேர் பண்றதை நம்ம இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. இந்த காரியத்தில் அவர் பார்க்கும்போது ஆதியாகமத்திலிருந்து பார்ப்போம்னால் ஆபிரகாம் ஒரு நீதிமானாய் இருந்தார் என்று பார்க்கிறோம். எனவேதான் ஆபிரகாமை சொன்னார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஒரு ஆசீர்வதிக்கிற ஒரு மனிதனாக தேவன் ஆபிரகாமை வைத்ததை நாம் பார்க்கிறோம். காரணம், ஆபிரகாமை ஆண்டவர் சொல்லும் பொழுது, நீ தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்திற்கு நீ போ என்று சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தையை நம்பி, தேவனுடைய சத்திய வார்த்தையை நம்பி ஒரு மனிதன் கடந்து செல்கிறதை பார்க்கிறோம். போகிற இடம் எதிர்ந்து தெரியாதபடிக்கு செல்கிறதான ஒரு சூழ்நிலை. ஆனால் எல்லாவற்றையும் விட்டு விட்டு இப்படிப்பட்டதான நிலத்திற்கு நம்ம போக போறோங்கிறத வந்து அறியாமல் தேவனுடைய வார்த்தையை நம்பி கடந்து சென்றதான ஆபிரகாமை இந்த பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளுக்கும் எல்லா மக்களுக்கும் ஒரு தகப்பன் என்பதை மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நன்மையை கட்டளையிட்டதை நம்ம பார்க்கிறோம். இப்ப நீதிமான் அந்த இடத்துல மனையை பனையை போல ஒரு செழிக்கிற ஒரு ஆசீர்வாதம் உள்ள ஒரு சந்ததியை நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமை நம்ம பெற்றெடுக்கிறோம். அந்த தகப்பன் சகல ஆசீர்வாதத்தை நன்மை பெற்றவராக தேவன் அவரை அழைத்த போது அவர் வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல நான் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்கிற ஒரு ஜீவ வார்த்தை நம்ம பார்க்கிறோம். அப்படியாக தேவன் அவரை ஆசீர்வதித்தார். அற்புதமாய் அவர்களுக்கு தன்னுடைய முதிர் வயதுல பிள்ளையை கொடுத்து அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு சந்ததியை இந்த பூமியிலே வரப்பண்ணினார். எப்படி ஒரு விதை, எப்படி ஒரு ஒரு லட்சக்கணக்கான ஒரு மர ஒரு விதை லட்சக்கணக்கான பழங்களை கொடுக்கிறது, ஆயிரக்கணக்கான பழங்களை கொடுக்கிறது. அந்த ஆயிரக்கணக்கான பழங்களிலிருந்து லட்சக்கணக்கான விதைகளை நாம் பெறுகிறோம். அப்ப தேவனுடைய பார்வையில ஒரு விதை என்பது ஒரு காட்டையே பார்க்கிறார். அவருடைய பார்வையில ஒரு மனிதனை கொண்டு, ஆபிரகாமை கொண்டு தேவன் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்களை தேவன் அவருடைய பார்வையிலே காணப்படுகிறது. எனவே அப்படியாக தேவன் அவரை ஆசீர்வதித்தை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு முக்கியமான ஒரு மனிதரை நம்ம பார்க்க முடியும். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்துல நோவாவின் வம்சம் வளராது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவாவுடைய காலத்துல எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்தார்கள். ஆனால் வேதம் தெளிவாய் குறிப்பிடுகிறது, நோவா தன் காலத்திலே வாழ்ந்தவர்களுக்குள்ளே இவன் ஒருவன் மாத்திரம் நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். அப்போ இந்த உத்தமம், இந்த நீதி நம்மை தேவனுக்குள்ளாக எல்லா சூழ்நிலையும் நிற்கிற, தாங்குகிற, பரிசுத்தமாய் நிற்கிற அந்த ஆசீர்வாதத்தை, கிருபையை தருகிறது. மிகப்பெரிய நாம் அறிந்த வண்ணம் இந்த பூமியை தேவன் ஜலப்பிரளயத்தினால அழித்து போட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். நோவாவும் அவருடைய நோவா தன் மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் மூன்று பேர், அவருடைய மருமக்கள் மூன்று பேராக எட்டு பேர் மாத்திரம் காக்கப்பட்டார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்க முடிகிறது. அப்படி என்றால் அழைக்கப்பட்ட அழைப்பு அநேக லட்சக்கணக்கான மக்களுக்கு அந்த அழைப்பு சென்றது. ஆனால் ஒருவரும் அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நாட்டிலேயும் நாமளும் அநேக நேரங்களில் எவ்வளவோ பொருட்கள் செலவு செய்து, எவ்வளவோ நேரங்களை விரயம் செய்து நாமும் இதனுடைய வார்த்தை சொல்கிறோம். ஆனாலும் ஒருவரும் கேட்கிறதாக தெரியல. ஆனால் கர்த்தரை நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தஞ்சு சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். யார் கர்த்தரை நம்புகிறானோ அவருடைய வாழ்க்கை செழித்திருக்கும். அவன் நீதிமான் போல அவன் செழிப்பான் என்றிருக்கிறது. இந்த பனை மரத்தை உடைய காரியங்கள் எவ்வளவு நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொரு பகுதியும் நன்மையை கொடுக்கிறதோ, அதே போல கர்த்தருடைய பிள்ளை அவனை தேவன் அழைக்கிறார், நீதிமான் என்று அழைக்கிறார். இந்த நீதிமான் செய்கிற காரியம் எல்லாம் ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு நன்மையை கொண்டு வருகிறதாய் காணப்படுகிறது. இந்த காலவெளியில இந்த வார்த்தை கேட்கிற, இந்த ஜீவ சத்திய வார்த்தை கேட்கிற அன்பான சகோதரி சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை அதை கேட்டு அதன்படி நடக்கிற மனுஷன் ஆசீர்வாதம் உள்ளவனாய் காணப்படுவான். அவன் மாத்திரமல்ல, அவருடைய சந்ததிகளும் அதை சுற்றி இருக்கிற பிள்ளைகளும் அதை நம்பியிருக்கிற பிள்ளைகளும் அது ஆசீர்வதிக்கப்பட்டத ஒரு சந்ததியாய் ஜனமாய் காணப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே எப்படி இந்த அந்த நாட்களில வாழ்ந்த அநேக மக்களுடைய மத்தியில நீதிமான் ஒரு உத்தமன் என்று இந்த நோவா பேரெடுத்தான். மாத்திரமல்ல, பின்ன வசனம் சொல் வார்த்தை சொல்கிறது, அவன் நோவாவோ தேவனோடு கூட சஞ்சரித்தான் என்று நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு மகத்துவமான ஒரு காரியம் தேவனோடு சஞ்சரிக்கிறது. ஒரே ஒரு அதற்கு தகுதி என்றால் நாம் பரிசுத்தமானாய் நீதிமானாய் காணப்படுகிற பொழுது தேவனோடு சஞ்சரிக்கிற, தேவனோடு உறவாடுகிற அது ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ளாக நன்மைக்குள்ளாய் நம்மை நடத்தி செல்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே எந்த சூழ்நிலையும் நாம் தன்னுடைய நாம் அறிந்திருக்கிற, கேட்கிற, படிக்கிற சத்தியத்துல தவறாமல் சத்தியத்துல நாம் உறுதியாய் நிற்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. நாம் நிற்க வேண்டும் எந்த சூழ்நிலையும். பனை மரம் ஒரு காலத்திலும் அது தண்ணீர் இல்லாமல் காய்ந்து போனதாக என்னுடைய வாழ்க்கை நான் பார்த்ததில்லை. அதே போல கீழே காற்று அடித்தது, கீழே விழுந்தது என்று சொல்ல முடியாது. அது மிகவும் வேர் கொண்டு எவ்வளவு உயரமாய் வளருகிறது, அந்த அளவுக்கு தன் வேரை பூமியிலே நிலைப்படுத்துகிறது. கர்த்தருக்குள் உறுதியாய் நிற்கிற அந்த தன்மை நமக்கு காணப்பட வேண்டும். பல விதங்களில தேவனை எல்லா சூழ்நிலையும் தேவனோடு கூட நாம் ஐக்கியம் கொண்டிருக்கிறவர்களாய், தேவனுக்குள்ளாய் இருக நிற்கிறவர்களாய், தேவனுக்குள்ளாய் அதிகம் வளர்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பதான் இந்த மரம் பார்த்தீங்கன்னா வானத்தை நோக்கி வளர்கிற நீதிமான் வாராக தேவனை நோக்கி வளர்கிற ஒரு சந்ததியாய் காணப்படுவான்.
ஒரு மரம் தன் உண்டாக்கின தன் தேவனை நோக்கி வளருகிறது, வானத்தை நோக்கி வளருகிறது. ஆனால் நீங்களும் நானும் ஒரு மனுஷன் பலவிதமான காரியங்களில வித்தியாசமான உலகத்தை பார்த்து அதை பார்த்து வளர்கிற ஒரு காரியமாய் காணப்படுவது அல்ல. பரலோகத்தின் தேவனை நோக்கி வளருகிற அந்த பரலோகத்தின் தேவனை நோக்கி நாம் ஆசீர்வதிக்கிற அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தரை அவரை நோக்கி பார்த்து உயர்த்துகிற தலையை உயர்த்தி அவரை நோக்கி பார்க்கிற, அவருக்குள் வளருகிற, அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு சந்ததியாக இந்த காலவேளையில தேவன் உங்களை என்னையும் தெரிந்து கொண்டவராய் காணப்படுகிறார். எனவே நாம் இந்த நீதிமான் பனையை போல செழிப்பான் என்று இருக்கிறதே. எனவே தேவன் நம்மை நீதிமானாய் அழைத்திருக்கிறார், ஆசாரியலாய் அழைத்திருக்கிறார், ராஜாக்களாய் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாம் தேவனுக்குள்ளாக நிற்கிற பொழுது, அதுக்குள் நாம் பரிசுத்தமாய் வாழ்கிற பொழுது தேவன் நம்மை நீதிமான்களாக, அவருடைய சந்ததியாக, ஆசீர்வதிக்கிற ஒரு சந்ததியாக, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் காணப்படுகிற ஒரு சந்ததியாய் நம்மை நடத்துகிறார். எனவே இந்த காலவேளையில நமக்கு உதாரணமாய் காட்டியிருக்கிற பனையை போல நீதிமான் செழிப்பான் என்றிருக்கிறார். எனவே நாமும் கர்த்தருக்குள் வேறு கொண்டவர்களாக, இந்த உலகத்தை மேல் நோக்கி ஆண்டவரை மாத்திரம் நோக்கி வளருகிறவர்களாக, உலகத்தை பார்த்து வளராதபடிக்கு கர்த்தரை நோக்கி நம்ம உண்டாக்கின தெய்வத்தை நோக்கி வளரும்படியாய், கிறிஸ்துவுக்குள் நாம் வேறு கொண்டவர்களாய், அவருக்குள் பற்றி இறுக பற்றி கொண்டவர்களாக, எல்லா சூழ்நிலையிலையும் எந்த சூழ்நிலை வந்தாலும், அது நன்மையானாலும் தீமையானாலும், எந்த சூழ்நிலையும் ஆண்டவருக்குள்ளாய் உறுதியாய் நிற்கிற அந்த தன்மையை நம்ம பெற்றுக்கொண்டு தேவனுக்கு சாட்சியாய் நாம் வாழ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. தேவன் தாமே இந்த வார்த்தை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. ஆமென்.
ஆமென்.